மக்கள் என்னை கொண்டாந்து உட்கார வைப்பாங்கன்னு அப்போ நான் எதிர்பார்க்கல அது காலம் என்னை கொண்டாந்து இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு அந்த மாதிரி அதே காலம் என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கும் அதுக்கு அந்த நேரம் சூழல் இடம் எல்லாமே அமையும் ஸோ அது வரும்போது நான் டெஃபினட்டாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அதில் நான் வந்து உறுதியாக இருக்கேன் ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்லாம் கேட்டால் எனக்கு பதிலே கிடையாது இன்ட்ரெஸ்ட் இருக்குது பட் அதுக்கான நேரம் இது கிடையாது ஸோ எனக்கு கொண்டாந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இடத்துல உட்கார வச்ச அந்த அந்த நேரம் காலம் கொண்டாந்து உட்கார இருக்கும் ஸோ அந்த சமயத்தில் நான் வருவேன் அதுக்கு இன்னும் டைம் இருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வர்றதுக்கே இன்னும் டைம் இருக்கு இந்த டைம் ஸோ நான் வந்து அந்த அந்த பேஸை வந்து இது வந்து விளையாட்டு இல்லை சும்மா ஏதோ சொல்றாங்க ஒரு பில்டப் பண்ணி ஏதோ எழுதுறாங்கன்னா உடனே நம்ம வந்துட முடியாது ஸோ அதுக்கு அந்த பேஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அது நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு ரசிகர் மன்றமாக இருந்தது ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கும் ஸோ அதை நான் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அதுதான் இப்போது